உங்களுக்கு brain அனியுரிசம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அனியூரிசம்ங்கிறது உடம்புல இருக்க ரத்த நாளங்கள், அதாவது ரத்த குழாயில் அந்த வீக் பாயிண்ட் வந்துட்டு பலூன் மாதிரி பல்ஜ் ஆகிறது தான் அனியூரிசம். இது உடம்புல எந்த ரத்த குழாயில வேணா வரலாம். பட் ரொம்ப காமனாக உடம்புல இருக்கிறதுலே பெரிய ரத்த குழாயான அயோட்டாலையும் மூளையில் இருக்க ரத்த குழாயிலையும் இது மாதிரி வரலாம். அப்போ இந்த மாதிரி அனியூரிசம் வந்தால் இதனால எனக்கு என்ன பிரச்சனை வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன், இது வந்து ரத்த நாளங்கள் இருக்க ஒரு வீக் பாயிண்ட். அதாவது ரத்த நாளம் வந்துட்டு சீராக ஒரு டியூப் மாதிரி இருக்கணும். இந்த அனியூரிசம் அதில் ஒரு வீக் பாயிண்ட்னால இப்படி பலூன் மாதிரி பல்ஜ் ஆகும். அப்போ ஒரு பலூன்ல நம்ம நிறைய காத்தடிச்சா என்ன ஆகும்? அட் ஒன் பாயிண்ட் அது வெடிச்சிரும். அது மாதிரி இந்த அனியூரிசம்ஸும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகி ஒரு பாயிண்ட்ல அது வந்துட்டு வெடிச்சிரும். வெடிச்சா இதனால ரத்த கசிவு ஏற்படலாம். இதனால உங்களுக்கு மூளையில நிறைய பாதிப்புகள் வரலாம். இது மாதிரி மூளையில ஏற்படக்கூடிய ரத்த நாளங்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை பத்தி மேலும் தெரிஞ்சுக்க நீங்க Vanchilingam advance neurology and stroke பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.